உங்களுடைய விருப்பும் வெறுப்பும் தான் ஒரு செயலை நல்ல செயலாகவும் கெட்ட செயலாகவும் மாற்றி காண்பிக்கிறது. செய்தவனை புகழ்வதோ பழிப்பதோ வேலையை செய்ய வைக்குது. அழகா தென்கச்சி சாமிநாதன் ஐயா அவர்கள் ஒரு நிகழ்வை சொல்லுவார். அதாவது ஒரு பணக்காரன் பூனை வளர்த்தான். பூனைனா எல்லாரும் செல்லமாக கொஞ்சம் கொஞ்சம் புசிக்குட்டி புசிக்குட்டின்னு கொஞ்சுவாங்க. சரி, அந்த பூனை என்ன முடிச்சு ஒரு நாள் ஒரு எலியை கவ்விட்டு வந்துச்சு. இப்போ அந்த பணக்காரனுக்கு ஒரே சந்தோஷம், பாருங்க புசிக்குட்டி ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்துருச்சு அப்படின்னு எல்லாரும் அதை அப்படி கொஞ்சுறாங்க. அதுக்கு பால் வச்சாங்க. அந்த பூனைக்கு ஒரே கொண்டாட்டம். ஓகே, மறுநாள் அவங்க பொண்ணு ஒரு ஆசை ஒரு கிளி வளர்த்துச்சு. இந்த கிளி தவறி போய் கூட்டிலேருந்து கீழே விழுந்துருச்சு. இந்த பூனை கவார்னு போய் அந்த கழுத்தை பிடிச்சி அதை கவ்விட்டு வந்துருச்சு. கிளி செத்து போச்சு. அதை பார்த்தோன்னே அந்த ஓனருக்கு அவ்வளவு கோபம். அட சனியனே, கிளியை கொன்னுட்டாரு, என் பொண்ணு எப்படி வளர்த்துன்னு. பொண்ணு அதை விட அழுவுது. எல்லாம் சாத்துறாங்க அந்த பூனையை. அது மியா மியான்னு கத்திட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுது. முத நாள் அதை கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுத்தாங்க, அதுக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்தாங்க, கொஞ்சினாங்க. இன்னைக்கு கிளியை பிடிச்ச உடனே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க, போயிடுச்சு. பூனை மட்டும் என்ன விரட்டினாலும் போகாது, சுற்றி சுற்றிட்டு வந்துடும். சரி, இன்னும் ஒரு 2 நாள் கழித்து அந்த பூனை ஒரு பல்லியை பிடிச்சிட்டு வந்துச்சு. யாரும் அதை கண்டுக்கலை. அதுதான் தென்கச்சி சாமிநாதன் ஐயா சொல்லுவார் இன்று ஒரு தகவல். இப்போ எலி மேலே எல்லாருக்கும் வெறுப்பு, அதனால பூனை எலியை பிடிச்ச உடனே மகிழ்ச்சி வந்துச்சு. பூனை ஒரே செயலைத்தான் செஞ்சது. 3 நாளைக்கு 3 ஜந்துக்களை பிடிச்சிட்டு வந்துச்சு. பிடிச்சிட்டு வந்தப்போ உனக்கு சந்தோஷம் ஏன் வந்துச்சு? அந்த எலி மேலே உனக்கு ஒரு வெறுப்பு இருக்குது, அதை அது பிடிச்சிட்டு வந்தவுடனே உனக்கு சந்தோஷம் வருது. சரி, ரெண்டாவது அது கிளியை பிடிச்சிட்டு வந்துச்சு. கிளி மேலே உனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, கிளியை ஆசையாக நீ வளர்க்குற, அதனால அதை பிடிச்சவொடனே உனக்கு ஆத்திரம் வந்துருச்சு. சரி, பல்லியை பிடிச்சிட்டு வந்துச்சு. பல்லி மேலே உங்களுக்கு விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது, நியூட்ரல். அதனால உங்களுக்கு ஒன்றும் வரல. அதனால செயலில் ஒன்றும் இல்லை, அதன் மீது நீங்கள் வைத்திருக்கும் விருப்பு வெறுப்பில் தான் விஷயம் இருக்கிறது. பகவான் osho கூட எம்டி போட்னு சொல்லுவார், ஒரு இது வெற்றுப்படகு தமிழில் சொன்னான். ஒருத்தன் குளிச்சிட்டு இருந்தான், டங்குன்னு ஒரு போட் வந்து இடிச்சிருச்சு. உனக்கு பயங்கர ஆத்திரம். ஒரு மனுஷன் குளிச்சுட்டு இருக்கான், என் மேலே வந்து போட்டை இடிச்சானே எவன் அந்த நாயின்னு ரொம்ப ஆத்திரத்தோட அந்த போட்டை ஓட்டிட்டு வந்தவனை திட்டணும்னு திரும்பி பார்த்தா எவனும் ஓட்டிட்டு வரல, வெறும் போட்டு. இப்போ யாரை திட்டுறது?
வெறும் போட்டு வந்து இடிச்சிருச்சு. இப்போ யாரை திட்டுறது? osho சொல்லுவார், ஒவ்வொரு செயலுக்கும் எவன் செய்தான் என்று பார்க்காதே, அந்த செயல் அவ்வளோதான். உடனே சண்டைக்கு போயிடாது. ஒருத்தன் கல்லால் அடிச்சிட்டான். ஆக்சுவலாக நீ யாரை அடிக்கணும்? கல்லைத்தான் அடிக்கணும். ஏன்னா அதுதான் ஒன்று அடித்தது. ஆனால் நீ என்ன செய்கிற? கல்லை எவன் ஏதான்னு தேடுற. நீ கல்லைத்தானே அடிக்கணும். ஒருத்தன் கம்பால் அடிச்சிட்டான். நீ ஆக்சுவலாக எதுக்கு தண்டனை கொடுக்கணும்? கம்புக்கு தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் நீ அடித்தவனை போய் தேடுற. காரணம், அங்கு கம்பும் கல்லும் தான் குற்றவாளிகள் கிடையாது, எய்தவன் தான் குற்றவாளி. அது மாதிரி உனக்கு நடக்கிற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மறைவாக இருந்து ஏவக்கூடிய உன்னுடைய வினைகள் தான் அதுக்கு காரணமே தவிர, அதை கொண்டு வந்த கல்லாக ஒரு கம்பாக வந்து உன்னை தாக்கிய எந்த ஒரு மனிதனும் அதுக்கு காரணம் அல்ல. அவன் மேலே எரிச்சல் படுறதுனாலேயோ கோவப்படுறதுனாலேயோ அர்த்தமே கிடையாது. அது எது நடந்தாலும் இது எம்டி போட் நினச்சிக்கோ.